لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, ரம்மிய ரமலான். இப்ப இந்த ரம்மிய ரமலான்ல அல்லாஹ்வுடைய அருமறை குர்ஆன் இறக்கப்பட்டதுனாலதான் இந்த ரமலானுக்கு இவ்வளவு மகத்துவம் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். இந்த ரமலான் மாதம் எப்படிப்பட்டது என்றால், இதில் தான் குர்ஆன் அருளப்பட்டுச்சு, அதனால அந்த ரமலான் மாசத்துக்கு அவ்வளவு தொடர்பு, அவ்வளவு மகத்துவம் அப்படின்னா. அப்ப ரமலான் மாதத்துக்கு இவ்வளவு மகத்துவத்திற்கான காரணத்தை அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப நாம குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் ஒளியில வச்சு பார்க்கும் பொழுது இந்த ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் ஒரு பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்குது, எக்கச்சக்கமான தொடர்பு இருக்குது. என்ன தொடர்பு பார்த்தீங்கன்னா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ரமலான் நோன்பு எதற்காக ஃபர்லாக்கப்பட்டது என்றால், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மூமின்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குது. ஏன் தெரியுமா? உங்கள் முன் சென்ற சமுதாயத்தினரை போன்று உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா லஅல்லக்கும் தத்தகூன், அதன் மூலமாக நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆகலாம். அப்ப ரமலான் நோன்பு வந்ததே, ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டதே இரையச்சம் வருவதற்காக தான். அப்ப ரமலான் நோன்பு மூலமாக நமக்கு இரையச்சம் கிடைக்கும். சரி, இப்ப இரையச்சம் கிடைச்சா அவங்க யாரும் முத்தகீன், தக்வா வந்து அல்லாஹ் சொல்ல லஅல்லக்கும் தத்தகூன், ரமலான் மூலமா உங்களுக்கு தக்வா கிடைக்கலாம், இரையச்சம் வரும்னா. தக்வா வந்துட்டா அவருக்கு பேர் என்ன? முத்தகீன். இப்ப முத்தகீன்களை பத்தி அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபுல் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். அலிஃப் லாம் மீம், இந்த வேதம் இருக்கிறது, இதுல எந்த சந்தேகம் இல்லை, இது முத்தகீன்களுக்கு நேர் வழிங்கிறான். அப்ப நல்லா கவனிங்க, ரமலான் நோன்பு வச்சா தக்வாதாரி ஆயிரலாம், முத்தகீன் ஆயிரலாம். முத்தகீன் ஆன பிறகுதான் குர்ஆன் நமக்கு ஹிதாயத்தா மாறிடும், குர்ஆன் நமக்கு ஹிதாயத்து கிடைக்கும். அப்ப தக்வா என்பது அடைவதற்கு தக்வா என்பதுதான் ரமலானுக்கும் குர்ஆனுக்கும் உள்ள ஒரு இணைப்பு பாலம், இணைப்பு சங்கிலி. தக்வா தான் வந்து குர்ஆனுக்கும் ரமலான் நோன்புக்கும் உள்ள இணைப்பு சங்கிலி. அல்லாஹ் சொல்றத கவனிச்சீங்கல்ல, அதாவது ரமலான்ல நோன்பு வைங்க, உங்களுக்கு தக்வா வரும். தக்வா வந்துட்டா ஹுதலில் முத்தகீன், இப்ப குர்ஆன் உங்களுக்கு ஹிதாயத் ஆயிடும், உங்களுக்கு நேர்வழி ஆயிடும். அப்ப அருமைக்குரியவர்களே, குர்ஆனையும் ரமலானையும் இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலம், இணைப்பு சங்கிலி முதல்ல தக்வா. ரமலான் நோன்பு வச்சா தக்வா கிடைக்கும், தக்வா உள்ளவங்களுக்கு குர்ஆன் ஹிதாயத்தா மாறிடும். இது ரெண்டும் கிடைச்சிச்சுன்னா சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு உலகத்தில் ஆகத்துல வெற்றி பெறுவதற்கு வேற என்ன வேணும்? நோன்பின் மூலமா தக்வா கிடைச்சிருச்சு, தக்வாயின் மூலமா ஹிதாயத்து கிடைச்சிருச்சு குர்ஆன்ல இருந்து. இந்த ரெண்டு கிடைச்சிருச்சுன்னா ஒரு மனிதன் முத்தகையாவும் இருக்கிறான், குர்ஆனின் மூலமா நேர்வழி பெற்ற முகத்ததியாவும் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா இதை விட பெரிய பாக்கியம் யாருக்கு இல்லை.
அப்ப அப்படிதான் சஹாபாக்கள் குர்ஆனின் மூலமாக ரமதான் மூலமாக முத்தகியானார்கள். பிறகு குர்ஆனிலிருந்து முஹ்ததியா மாறினார்கள். முஹ்ததினா நேர்வழி பெற்றவர். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கும் குர்ஆனின் மூலமாக நோன்பின் மூலமாக முத்தகியாகவும் குர்ஆனின் மூலமாக முஹ்ததியாகவும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அப்ப இது ரெண்டு தொடர்பு என்ன? இந்த ரமதானுக்கும் நோன்புக்கும் உள்ள மிகப்பெரிய இணைப்பு பாலம் தக்வா. அந்த தக்வா தான் ரெண்டு இணைக்கக்கூடிய பெரிய பாலம். அடுத்து இன்னொரு காரணம், ரமதானுக்கும் நோன்புக்குள்ள இன்னொரு தொடர்பு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்ப்போம்.